அனைவருக்கும் வணக்கம். இலக்கணத்தில் முதல் பகுதி எழுத்து. அதில் எழுத்து இலக்கணத்தில் நாலாவது படம் குறில் நெடில் வேறுபாடு, லகர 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 வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு. இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். மனம் மனம் இது பாருங்கள், ரெண்டும் நம்ம படிக்கும் போது ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் பொருள் வந்துட்டு வேற மாதிரி இருக்கும். உச்சரிக்கும் போது ஏறத்தாழ ஒன்று போலவே ஒலிக்கின்றன. ஆனால் இரண்டுக்கும் இடையே பொருள் வேறுபாடு உண்டு. இவ்வாறு உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை இந்த மாதிரி மைனர் டிஃப்ரென்ஸ் மட்டும் இருந்துச்சுன்னா அது மயங்கொலிகள் அப்படின்னு சொல்கிறோம். மொத்தம் எத்தனை மயங்கொலி எழுத்துக்கள்னு கேட்பாங்க. எட்டு ம மயங்கொலி எழுத்துக்கள் இருக்குது. அது இதுதான்: நாலு மூணு, லால மூணு, ரால ரெண்டு, மொத்தம் எட்டு மயங்கொலி எழுத்துக்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த நா வரிசைகளில் பார்ப்போம். இந்த நா பார்த்தோம்னா மூணு சொல்லி நான்னு நம்ம சொல்லுவோம். அது வந்துட்டு நடுப்பகுதி மேலே நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. இந்த மாதிரி சென்டர். அதே தான் இந்த நா வந்துட்டு முன்பகுதியை தொடுவதால் அன்னம் வந்துட்டு நுனி வந்துட்டு முன்பகுதியை தொடும். அடுத்தது இந்த நா பல்லின் அடிப்பகுதி. இது வந்துட்டு இன்னும் முன்னாடி போயிட்டு லைட்டாக பல் பல்லோடைய அடிப்பகுதியை தொடும். இதுதான் இது மூணுத்துக்கும் டிஃப்ரென்ஸ். டகரத்தை அடுத்து நகரம் வரும். இந்த மாதிரி டா எழுத்து த தொடர்ந்து வந்துச்சுன்னா அது தன்னகரம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. தகரத்தை எடுத்து வந்துச்சுன்னா தன்னகரம்னு சொல்லுவாங்க. ரகரத்தை எடுத்து வரும்னா ரன்னகரம். இந்த மாதிரி ரன்னகரமா தன்னகரமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று மூணு சொல்லினா ரெண்டு சொல்லினா அப்படி யூஸ் பண்ணுவோம். இது வந்துட்டு பழசு. ஆனால் இப்படி தான் நம்ம ஒரு இதுப்படி சொல்லணும்னா சொல்ல சொல்ல போனால் எதையை கூட ஆப்ஷனில் வச்சு கூட கேட்பாங்க. இல்லை தன்னகரம் எது, ரன்னகரம் எது, டன்னகரம் எது அப்படின்னு சொல்லிட்டு. சொற்களில் நானா இடம்பெறும் வகை. டா என்னும் எழுத்துக்கு முன் இன் வரும். எப்படின்னா டாக்கு முன்னாடி தான் இந்த இன் வரும், ராக்கு முன்னாடி தான் இந்த இன் வரும். பார்த்தீங்கன்னா புரியும். கண்டம், வண்டி, நண்டு. ரா என்னும் எழுத்துக்களுக்கு முன்னாடி இந்த எழுத்து வரும், இந்த நா வரும். வானம்னா மூணு சொல்லினா வெடி. இந்த வானம்னா ஆகாயம். இதே மாதிரி பனிக்கு வேலை, இந்த பனிக்கு குளிர்ச்சி. அதே மாதிரி தான் லகர லகரம்.
இப்போது இந்த லாக்கு என்னன்னு பார்த்தோம்னா நாவின் இரு பக்கங்களும் தடித்து மேல் பக்கங்களின் அடியை தொடுவதால் லகரம் தோன்றும். இந்த மாதிரி பல்லோட அடிப்பகுதியை தொடும், அது அந்த லா. அடுத்தது இந்த லா பார்த்தோம்னா நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடும். இது வந்துட்டு நடுப்பகுதி, இது வந்துட்டு பல்லின் அடி, பல்லின் அடி, இது மேல் அன்னத்தின் நடுப்பகுதி. இது வந்துட்டு நா மாதிரி இருக்கிறதுனால நகர லகரம்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு வா போல இருக்கிறதுனால வகர லகரம்னு சொல்லுவாங்க. அடுத்தது இந்த லா பார்த்தோம்னா மேல் நோக்கி வளைந்து வளைந்து வருடுவதால், இங்கே பாருங்கள் இந்த மாதிரி வளைஞ்சிருக்கும், யூ ஷேப்பில் இருக்கும். வளைந்து வருடுவதால் இது வந்துட்டு லா. இந்த லா வந்துட்டு தமிழுக்கு சிறப்புன்றதுனால இது வந்துட்டு சிறப்பு லகரம்னு சொல்லுவோம். மா போன்ற இருக்கிறதுனால மகர லகரம் அல்லது சிறப்பு லகரம். இதுதான் அந்த லா. விலைனா பொருட்களின் விலை, இந்த விலைனா விளைச்சல் அப்படின்னு சொல்லுவாங்களா அது. இதுனா விலைனா விரும்பு. அதே மாதிரி இலைக்கும் பாருங்கள் மூணு டிஃப்ரெண்ட் வருது. ஒரு செடியில் இருக்க இலை, இந்த இலை வந்துட்டு மெலிஞ்சி இலைத்து போகிறதல் அப்படி சொல்கிறாங்களா அது. இந்த இலை வந்துட்டு நூலின் இலை. அடுத்தது ரகர ரகர வேறுபாடு. ரா வந்துட்டு நாவின் நுனி மேல் அன்னத்தில் முதல் பகுதியை தொட்டு வருடுவதால் ரகரம் தோன்றுகிறது. இதனிடையே எழுத்து என்பதால் இடையில் ரகரம் என்கிறோம். இது வந்துட்டு முதல் முதல் பகுதியை தொட்டு வருடுது. மேலே எந்தல பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் வளைந்து வருடும். இது வந்துட்டு தொட்டு வருடும், ஆனால் முதல் பகுதி. இது இந்த நான் வந்துட்டு நாவின் மேல் அன்னத்தின் மையப்பகுதி. இது வந்துட்டு சென்டர். நம்ம இந்த ஃபோட்டோவில் பார்த்தாவே தெரிஞ்சிடும். இது சென்டர் வந்துட்டு முதல் பகுதி. இது வல்லின எழுத்து என்பதால் வல்லின ரகரம் என்கிறோம். இது வந்துட்டு இடையின எழுத்து என்றனால இடையின ரகரம். இந்த பொருள் வேறுபாடு பார்த்தோம்னா ஏரினா இது வந்து நீர்நிலை, இந்த ஏரினா மேலே ஏறி வருதல், கூரைனா கூரை வீட்டின் கூரை, இதுனா கூரைப்புடவை அப்படின்னு சொல்கிறாங்களா அது. சிரம் என்பது இது இந்த தலை. இலைக்கு வேறு பெயர் தலை. வண்டி இழுப்பது காளை, இந்த காளை வந்துட்டு அதிகாலை சொல்கிறாங்களா அது. கடலுக்கு பறவை, இது வந்துட்டு பறக்கிற பறவை, இதுதான் இந்த பறந்தது. கதவை மெல்ல திறந்தான், இந்த திறந்தான். பூ வந்துட்டு மனம் வீசும், ரெண்டு சொல்லி மனம். புலியின் கண், இந்த கண். குழந்தைகள் பந்து விளையாடினர். வீட்டு வாசலில் கோலம் போட்டனர். இது வந்துட்டு மனத்துக்கு மூணு சொல்லி நான் வரணும், மனம்.
அடுத்தது தேர் திருவிழாவிற்கு சென்றனர், ரெண்டு சுழி நா வரணும். சாரி சாரி இதுக்கு வந்துட்டு ரெண்டு சுழி இன் வரணும். இங்கே இது இல்லை, அது கரெக்டு தான், மனம்தான். வாழைப்பழம் இங்கே வந்துட்டு லா, சரி இது இல்லை, நல்லது, இந்த லா வரணும், நல்லது. அவ்வளோதான். Thank you.